நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊசு பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முஸில்ல லஹு வ my யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம்ங்கிற அந்த தொடர் நிகழ்ச்சியில் 24வது பகுதி வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆக்சுவலாக இந்த வருஷம் மொஹர்ரம் மாதத்துக்குள்ளே கர்பலா முடிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தது. கரெக்டாக இன்றைக்கி மொஹர்ரம் மாதம், மொஹர்ரமில் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் கர்பலா அதுக்குள்ளே முடிச்சிடணும், ஹுசைன் ரலியானுடைய அந்த பாட்டை எடுத்துடணும் அப்படின்னு நினச்சேன். சரி, அது அப்படியே வேறு வேறு மாதிரி இழுத்துட்டு போச்சு. நடுவுலேயே நிறைய இறுதி நூற்றாண்டு இவ்வளோ பேச வேண்டியது வரும் அப்படின்னு நமக்கு தெரியல, அதனால் அது இழுத்துட்டு போயிடுச்சு. எல்லாமே ஒரு மாதிரியாக போச்சு. இன்ஷா அல்லாஹ் அது இனிமேல் கொஞ்சம் அது வேகப்படுத்தி கர்பலா கொண்டு வரும். இப்போ இந்த கடந்த பயானுடைய தொடர்ச்சி இது 23வது பகுதியுடைய தொடர்ச்சி. அப்போது இங்கேருந்து யாராவது பார்த்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த 23வது பாட்டை சேர்த்து பார்த்தீங்கன்னா தான் புரியும் அப்படிங்கிறதும் தகவல் சொல்லிக்கிறேன். இப்போ 23 கரெக்டாக பார்த்துங்க. அதோட லிங்க் வேணாலும் டிஸ்கிரிப்ஷனில் கீழே அது கொடுக்குறோம், அது பார்த்துங்க. அப்போ இந்த போன பகுதியில் என்னென்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் அப்படிங்கிற அந்த ஊர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அது வந்து ஈசா நபி காலத்தில் யூதர்களிடமிருந்து அது வந்து என்ன ஆகுது, பறிக்கப்படுது. அதெல்லாம் வந்து தன்னுடைய ஒரு தண்டனையாக அதை வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறான். ஈசா நபியை நிராகரித்ததன் காரணமாக ஈசா நபிக்கு அப்புறம், ஈசா நபி வானத்துக்கு உயர்த்தப்பட்டதுக்கு அப்புறம் 70 வருடங்கள் கழித்து என்ன நடக்குது, இவர்கள் வந்து இங்கேருந்து வெளியேற்றப்படுறாங்க. கிபி 70ல் இவர்கள் வந்து வெளியேற்றப்படுறாங்க. அப்போ அந்த வெளியேற்றப்படுதல் அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது அதுக்கப்புறம் 600 வருஷம் கழித்து இந்த ஜெருசலம்ங்கிற இந்த பகுதி, அதாவது இந்த பலஸ்தீன், இந்த ஜெருசலம், இது எல்லாமே யார் கையில் வருது அப்படின்னா உமர்லியானு அவங்க கையில் வருது. அப்போ உமர்லியானு கையில் வரும்போது உமர்லியானு அது போரில் ஜெயிச்சு வாங்கலை, சரணடைகிறாங்க, அவங்களா ஒப்படைக்கிறாங்க. அப்போது யாராவது சரணடைகிறதுக்கு வந்தால் அப்போ அவன் என்ன கண்டிஷன் போடுறானோ அது அல்லாஹ்வுடைய ஒப்பந்தத்துக்கு சமம். அப்போ அந்த அல்லாஹ் அந்த ஒப்பந்தத்திற்கு அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் வந்து பொறுப்பு. அப்போ அப்படி போடப்பட்ட ஒரு ஒப்பந்தம் தான் இது, இது யார் உமர் லியானோ அவர்கள் போடுற ஒரு ஒப்பந்தம் தான் பேக்ட் ஆஃப் உமர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை பற்றி வந்து நிறைய வரலாற்று நூல்களில் ஹதீஸ் நூல்களுக்கு தரமான நிகரானது எல்லாமே சாதாரண நூல்கள் கிடையாது. தபகாத் இப்னு சாது இதெல்லாம் வந்து சாதாரண நூல்கள் கிடையாது. இது வந்து அந்த வரலாற்று ஹதீஸ்களே பார்த்தீங்கன்னா இந்த வரலாற்று நூல்கள்லேருந்து எடுத்து தான் எழுதுவாங்க. ஹதீஸ்கள் அப்படின்னா ஹதீஸ் என்னமோ தனியாக பாதுகாக்கிற மாதிரியும் வரலாறு தனியாக பாதுகாக்கிற மாதிரியும் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படிலாம் கிடையாது. வரலாற்று நூல்லேருந்தே ஒரு செய்தி எடுப்பாங்க. அந்த செய்தியை வந்து இன்னும் வெரிஃபை அதிகமாக பண்ணுவாங்க. அதை இன்னும் பியூரிஃபை பண்ணி அதை ஹதீஸ்ன்னு சொல்லி பாதுகாத்து எடுத்து வைப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று நூலும் வந்து அந்தளவுக்கு முக்கியமானது. அப்போ அந்த வரலாற்று நூல்களில் அந்த உமர் லியானுடைய அந்த ஒப்பந்தம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இன்றைக்கும் வந்து உமர் லியானுடைய அந்த ஒப்பந்தம் வந்து கல்வெட்டு அடியில் கல்வெட்டு அளவில் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவில் வந்து அது பதிவு செய்யப்பட்டிருக்காங்க, அதை அப்படியே பதிச்சு வச்சுருக்காங்க. அப்போ அது உமர் லியானு எழுதி பதிக்க வச்சது கிடையாது, அது சமீபத்தில் யாரோ அது பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அந்த ஒப்பந்தம் என்னது, ஆதாரபூர்வமாக அதுக்கு சனது இருக்குது. அது வந்து சும்மா ஒரு பினாமி ஒப்பந்தம் கிடையாது. எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த ஒப்பந்தத்தை பற்றி ஒரு சகோதரர் வந்து ஃபேஸ்புக்கில் போஸ்ட்டு போடுறாரு. அதுக்கு உடனே ஒருத்தர் வர்றாரு, வந்துட்டு என்ன சொல்கிறாரு, இதில் ஜேர் ஜபர் இருக்குது, உமர் லியானு காலத்தில் ஜேர் ஜபர் வந்து எழுதுகிற வழக்கமே கிடையாது, அதனால் வந்து சந்தேகப்படுறாராம், கேள்வி எழுப்புறாராம். அதாவது இந்த வஹாபிகளுக்கு இதே வேலையாக போச்சு. நான் வேற யாராவது ஒரு விஷயத்தை ஒருத்தன் ஆதாரபூர்வமாக பேசினா அதை மறுத்து போகணும். குரான் இருக்குது, குரான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஜேர் ஜபர் இருந்துச்சா? இப்போ இன்றைக்கி நீங்கள் ஜேர் ஜபரோட பறிக்கிறீங்க. எல்லாம் அப்டேட் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த காலத்துக்கு காலம் மாறி மாறியே இருக்கும். இன்னும் சொல்ல போனால் உமர் லியானு காலத்தில் கட்டப்பட்ட அந்த அல்-அக்ஸா மறுபடியும் இடிக்கப்பட்டது. அது மறுபடியும் இடித்து மறுபடியும் வந்து அதை வந்து கிறிஸ்தவர்கள் ஆல்ட்ரு பண்ணி அது பல அதை சிலுவை வீரர்கள் கையில் அது போகும்போது அதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்குது. மறுபடியும் சலாவுதீன் அய்யூபி வந்து அதை புனர்நிர்மாணம் பண்ணுறாரு, நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அப்போ தான் சொல்கிறேன், இந்த வஹாபிகளுக்கு எடுத்தீங்கன்னா குரான் ஹதீஸு மட்டும்தான் உலகம். குரான் ஹதீஸு மட்டும் எடுத்துக்குவாங்க. இந்த ரியாலிட்டி இருக்குல்ல, நிஜ உலகம், அதை வந்து அவங்க எதையுமே பார்க்கவே மாட்டாங்க. அதுதான் ஒரு கண்ணு குருடாயிருது இவங்களுக்கு. குரான் ஹதீஸ் எங்கே போய் அப்ளை பண்ணுவீங்க? உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களும் மறுத்துட்டு எந்த உலகத்தில் போய் நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க? நம்ம எல்லாத்துக்குமே ஏகத்தாளம் பேசுகிறோம். இது மைக்குன்னு, இது மைக்குன்னு ஆதாரம் இருக்கா அப்படிங்கிறது, இது சட்டை, இது சட்டைன்னு ஆதாரம் இருக்கா? எப்படி உலகமே ஏற்றுக்கிட்ட விஷயம். எப்படி வந்து குரான் ஹதீஸில் இஜ்மா இருக்கோ அது மாதிரி உலக துனியாவுடைய விஷயங்கள்லையும் இஜ்மா இருக்கு. எல்லாரும் சேர்ந்து ஒத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை பார்த்து கேள்வி எழுப்பக்கூடாது. வானத்தை பார்த்து இதுதான் வானம்னு என்ன ப்ரூஃபு? நொரண்டுக்குன்னு பேசுனேன். கடலை காமிச்சு இது கடலுங்க, இதுதான் கடலுன்னு என்ன ப்ரூஃபு?
எல்லாத்துக்கும் அகராதி பேசலாம். இப்படி எடக்கு பேசுறது, இப்படி எடக்கு பேசி இப்படியே வாழ்க்கையை ஓட்டிட்டுலாம் போயிடாதீங்கிறான். என்னன்னா அந்த ஒப்பந்தம் பொறுத்த வரைக்கும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ இந்த நூல்கள்லையும் இருக்கு. வெறும் நாம அந்த செவுத்துல இருக்கிறத காமிச்சு இந்த செவுத்த பார் அப்படின்னு சொல்லி காட்டல. நம்ம காட்டுறது நூலையும் சேர்த்தி தான் அதில் வந்து பதிவு செய்கிறோம். பயானில் நூலையும் சேர்த்து தான் அதில் பதிவு செய்கிறோம். அதனால் அந்த ஒப்பந்தம் பொறுத்த வரைக்கும் ஆதாரபூர்வமானது. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்து. விக்கிபீடியாலேருந்து சில விஷயம் எடுத்து சொன்னால் அதுலேயும் கேள்வி, விக்கிபீடியாவில் இருக்கிறது எப்படி ஆதாரமும்? அதுக்கு தான் சொல்கிறது, ஒரு காமன் சென்ஸை வளர்த்திக்கிங்க. எந்த விஷயத்தை எங்கேருந்து எடுக்கலான்னு பாருங்க. விக்கிபீடியாலேருந்து அக்கீதா எடுக்க முடியாது, ஆனால் விக்கிபீடியாலேருந்து சில விஷயங்கள் எடுக்க முடியும். விக்கிபீடியாவுக்குன்னு விக்கிபீடியாவை எப்படி யூஸ் பண்ணுமோ அதை கற்றுக்குங்க, அறிவை எப்படி யூஸ் பண்ணுமோ அதை கற்றுக்குங்க, குரானை எப்படி யூஸ் பண்ணுமோ அதை கற்றுக்குங்க. ஒவ்வொன்றையும் பயன்படுத்தக்கூடிய முறைகள் இருக்குது. அதனால் எல்லாமே எப்பவும் ஆதாரம் ஆயிராது, எல்லாமே எப்பவும் ஆதாரம் இல்லாததும். அது பொய்யன்னு ஒரு செய்தி கொண்டு வந்தால் கூட அல்ல என்ன சொல்கிறான், தூக்கி போட்டுருங்கன்னா ஆய்வு பண்ணுங்கிறான், ஆய்வுக்கு உட்படுத்துங்க, அதில் உண்மை இருந்தால் ஏற்றுக்குங்கிறான். ஆனால் சொல்கிறவன் பொய்யனா இருந்தா, விக்கிபீடியா பொய்யன்னு அல்லாவை பற்றி கேட்டால் என்ன சொல்லுவான்? ஜீசஸ் தான் கடவுளுன்னு சொல்லுவான் விக்கிபீடியா. அப்போ அதை அப்படியே எடுத்துக்குவோமா விக்கிபீடியாவில் வந்துருச்சுன்ட்டு? விக்கிபீடியாவையும் கிராஸ் செக் பண்ணுவோம், எல்லாத்தையுமே கிராஸ் செக் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். இவங்களுக்கு என்னன்னா எல்லாத்துலேயுமே குருட்டுத்தனமாக ஃபாலோ பண்ணியே பழக்கம். இந்த ஜமாத்தில் இருந்தால் அந்த ஜமாத்து சமீனா தானா, இந்த ஜமாத்துக்கு வந்தால் இங்கே சமீனா தானா, விக்கிபீடியாவுக்கு போனால் விக்கிபீடியாவுக்கு சமீனா தானா. அப்படி கிடையாது. எல்லா பக்கமுமே நாம் நல்ல விஷயங்களில் மட்டும் கட்டுப்படுவோம். அதுதான் அல்லாஹ் குரானில் சொல்கிறான், நல்ல விஷயங்களில் கட்டுப்படுங்கன்ட்டு. சரி, இது போதும். இதில் அந்த வரலாற்றில் வருவோம். அப்போ உமர்லியானுடைய அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் யூதர்களால் அந்த இடத்தில் குடியிருக்க முடியாது, நம்பர் 1. ரெண்டாவது, சொத்துக்கள் வாங்க முடியாது. வாடகைக்கு வந்து அங்கே குடியிருக்கவும் முடியாது, சொத்துக்கள் வாங்கவும் முடியாது. ஆனால் டூரிஸ்டாக வரலாம். இது வந்து யூதர்களுக்கு உமர்லியானு காமிச்ச ஒரு சலுகை. இதுதான் ஸ்டேட்டஸ். எது வரைக்குமான இந்த ஸ்டேட்டஸ்? 1917 வரைக்கும் இதுதான் ஸ்டேட்டஸ். அதற்கப்புறம் பால்ஃபோர் டிக்ளரேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு டிக்ளரேஷன் வந்து பிரகடனம் ஒன்று இருக்குது. அது விக்கிபீடியாவில் அடிச்சு பாருங்க, அதோடைய பின்னணி என்ன, அது என்ன நடந்ததுன்ட்டு. பால்ஃபோருங்கிற ஒரு பிரிட்டிஷ் வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் வெளியுறவு ஃபாரின் அஃபேர்ஸை பார்க்கக்கூடிய ஒரு அமைச்சர். அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து டிக்ளேர் பண்றாரு. என்ன பண்றாரு அப்படின்னா, இன்றிலிருந்து யூதர்களும் குடியேறலாம், நிலங்களை வாங்கலாம், தங்களுக்கென்று ஒரு நாட்டை உருவாக்கி கொள்ளலாம். எந்த பகுதியில்? பாலஸ்தீனில் அப்படின்னு சொல்லி அவர் டிக்ளேர் பண்றாரு. இதில் ஒரு சந்தேகம் வரும், என்னடா இது, பிரிட்டன் இங்கே இருக்குது, பாலஸ்தீன்காரங்க இங்கே இருக்காங்க, அங்கே இருக்கிற இவன் வந்து டிக்ளேர் பண்ணால் இங்கே எப்படி சட்டமாயிரும் அப்படின்னா, என்ன விஷயம்னா அதை ஜெயிக்கிறான். எப்படி உமர்லியானோ ஜெயிச்சதுக்கப்புறம் இங்கே குடியேறுவதற்கு உரிமை இல்லைன்னு டிக்ளேர் பண்ணாங்களோ, அதே மாதிரி பால்ஃபோர் இவன் ஜெயிச்சதுக்கு அப்புறம் சொல்றான் யூதர்களுக்கு இங்க உரிமை உள்ளது. அப்போ இங்க ஜெயிச்சவன் வச்சதுதான் சட்டம். அதனால தான் சொல்றோம், இஸ்லாம் பொறுத்த வரைக்கும் சட்டம் நீங்க பேப்பர்ல வச்சுக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, ஜெயிச்சுட்டு பேசணுங்கிறோம். இஸ்லாமுங்கிறது மேல இருக்கிறது, அது கீழே வரவே வராது. அல்லாஹ்வுடைய வாக்கு மேல ஒண்ணுன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய வாக்கு எப்பவுமே மேலதான். மேலோங்க வெயின்னு உனக்கு சொல்றான் எனக்கு சொல்றான்னா என்ன அர்த்தம்? மேல இருந்தா தான் அல்லாஹ்வுடைய வாக்குக்கு மதிப்பு. அல்லாஹ் ஒரு பேச்சு பேசுனா அது செயல்பாட்டுக்கு வரணும், அதுக்கு தான் மேலோங்கிறது. இன்னைக்கு செயல்பாட்டில் இருக்கா? கரன்சி விஷயத்துல அல்லாஹ்வுடைய வாக்கு மேலோங்கி இருக்கா? கீழே வச்சிருக்கீங்களா? இப்ப அரசியல் விவகாரங்கள் அல்லாஹ்வுடைய வாக்கு மேலோங்கி இருக்கா? ஆண் ஆண் திருமணம் ஹராம் அல்லாஹ் சொல்றான். இங்கிலாந்துல அல்லாஹ்வுடைய வாக்கு மேலோங்கி இருக்கா? உலகத்துல எந்த பகுதியில் எங்கெங்க வாக்கு மேலோங்கி இருக்கு? அப்போ அமெரிக்காவில் வந்து அல்லாஹ்வுடைய வாக்கு மேலோங்கி இருக்கா? யூரோப்ல அல்லாஹ்வுடைய வாக்கு மேலோங்கி இருக்கா? இல்ல. அப்போ இங்க எல்லாமே அல்லாஹ்வுடைய வாக்கை கீழே வச்சிருக்காங்க, இவர்களுடைய வாக்கு மேலோங்கி இருக்கு. அப்போ இந்த வாக்கை மேலோங்க வைப்பதற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் புரிஞ்சாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்றான்ல, கலகம் நீங்கி தீன் அல்லாஹ்வுக்கே உரியதாக ஆகும் வரை போரிடுங்கள்ன்ட்டு. அது கலகம்னா என்ன, தீன்னா என்ன, இன்ஷால்லா அது ஒரு நாளைக்கு தெளிவாக அது நடத்துவோம் இன்ஷால்லா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் வந்தார்கள் அப்படின்னு ஒரு டாபிக்ல வரும்ல, அது அந்த தொடரில் கொண்டு வரலான்னு அதை வச்சிருந்தேன். எந்த தொடரில்? நபிமார்கள் ஏன் வந்தார்கள் தொடரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மக்சதை பேசது என்ன அப்படின்னு சொல்லி அதை புரிய வைக்கலான் இருந்தேன். அதை பற்றி குர்ஆன் என்ன பேசுது, ஆதாரங்கள் அதை நம்ம கர்பலாலே சொல்லியாச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தது இந்த பூமியில் அரசியலை கற்றுக் கொடுப்பதற்காக, அது முக்கியமான ஒரு பணியாக கொண்டு வந்தாங்க அப்படின்ட்டு. அவருடைய ஆதாரங்கள் எல்லாமே இன்ஷால்லா அது ஒரு நாளைக்கு பண்ணுவோம். இப்போ இங்கே என்ன ஆயிருது அப்படின்னா, இந்த ராஸ்சைல்டுங்கிறவன் டிக்ளேர் பண்றான். அது ஒரு பிரகடனம் பால்ஃபோர். இதுவும் வந்து இது ரகசிய பிரகடனம். இது இந்த ஒரு ஒப்பந்தம் அப்படின்னா இப்படி பகிரங்கமாக அப்படி போடப்பட்ட ஒப்பந்தம் இல்லை, திருட்டு ஒப்பந்தம் இது. இந்த ஒப்பந்தத்தை பற்றி அவன் எழுதுறான், அன்புள்ள ராஸ்சைல்டுக்கு. யாரு ராஸ்சைல்டுங்கிறவன்? யூதன். யூதர்கள்ல அவன் மிகப்பெரிய ஒரு பணக்காரன், கோடீஸ்வரன். அவன் தான் பிரிட்டனை சேர்ந்தவன். இன்னைக்கு அமெரிக்காவுடைய ஃபுல் செல்வத்தை வந்து யார் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கான்? அதே ராஸ்சைல்டு ஃபேமிலி தான். இன்னைக்கு முழு அந்த IMF, இந்த மானிட்டரி சிஸ்டம், இது எல்லாத்தையுமே யார் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கா? ராஸ்சைல்டு ஃபேமிலி தான். அப்போ இந்த ராஸ்சைல்டுக்கு அவர் லெட்டர் எழுதுறாரு. அப்போ தெரியுதா இவங்க யாருக்காக வேலை செய்கிறாங்கன்ட்டு? அப்புறம் இவனும், அதாவது பிரிட்டனும் ராஸ்சைல்டுக்கு தான் வேலை செய்யுது, அமெரிக்காவும் ராஸ்சைல்டுக்கு தான் வேலை செய்யுது, ராஸ்சைல்டு தஜ்ஜாலுக்கு வேலை செய்கிறான். இப்படி தான் இவங்களுடைய அந்த சங்கிலி போய்கிட்டே இருக்கும். இப்போ இங்கே வந்து அவன் எழுதுறான், அன்புள்ள ராஸ்சைல்டுக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் சார்பாக உங்களுக்கு தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன், பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன் அப்படிங்கிறான். அது என்ன?